மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட்டில் மக்களுக்கு நன்மை அளிக்கும் திட்டங்கள் அமைந்துள்ளதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி புகழாரம் சூட்டியுள்ளார். சேலம் அஸ்தம்பட்டி ஆய்வு மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் மூன்று லட்சம் கோடிகளுக்கும் அதிகமான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு உள்ளதாக குறிப்பிட்டார். மக்களுக்கு நன்மை செய்யும் நோக்கில் கிராம சபை கூட்டங்களை திமுக தலைவர் ஸ்டாலின் நடத்தவில்லை என விமர்சித்த அவர், அரசின் நடவடிக்கைகள் மீது தாக்குதல் நடத்தவே அவற்றை பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். அதிமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் தேதி அறிவித்த பிறகு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என கூறிய அவர், அதிமுக திமுக அரசுகள் மேற்கொண்ட பணிகளை சீர்தூக்கி பார்த்து மக்கள் வாக்களிப்பர் என குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஊடகங்களில் வெளியாகும் கருத்து கணிப்புகள் பொய்யானது என்றும் சில பேரை திருப்திப்படுத்தவே இது போன்றவை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார்.
அரசு என்று சொன்னாலே மக்களுக்கு நன்மை செய்வதுதான் அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையிலே மத்திய அரசு குறிப்பாக ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. ஆகவே திட்டத்தை அறிவித்தால் அது அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கின்றார்கள், தேர்தலுக்கு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு என்று சொல்கின்றார்கள். அறிவிக்காவிட்டால் இந்த பட்ஜெட்டிலே ஒன்றும் இல்லை, உப்பும் இல்லை சத்தும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆகவே ஒரு அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்களை வழங்கும் என்று எதிர்பார்த்து தான் மக்கள் அந்த அரசை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மத்திய அரசு மக்களுக்கு தேவையான திட்டங்களை இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல் வருமான வரி உச்ச வரம்பு ஐந்து லட்சமாக அறிவிக்கிறாங்க. அது வேலைக்கு செல்கின்றவர்கள் வரவேற்பு.